சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு துரோகம் செய்தவர்களை அழிக்க அவர்கள் இல்லத்திற்குள் நான் சென்றிருந்தேன். அங்கு நான் சென்ற பொழுது அவர்கள் அங்கு பேசிக்கொண்டிருந்த விஷயம் இந்த சாயப்பாவிற்கு ஒன்றை உணர வைத்தது. அது என்ன தெரியுமா? இனி உன்னை இந்த சாயப்பா நன்றி வேறு யாராலும் காப்பாற்றிவிட முடியாது என்பதனை இந்த சாயப்பா உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாது என்பதனை நான் அவர்களிடத்திலிருந்து தெரிந்து கொண்டு, அதனால் என் குழந்தையே, உன் அப்பா நான் இதை தெரிந்து கொண்ட பிறகும் உன்னோடு பேசாமல் இருந்துவிட முடியுமா? உனக்கான உதவிகளை நான் செய்து கொடுக்காமல் நின்றுவிட முடியுமா? அதாவது அதனால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து இவையெல்லாம் சரியானதாக இருக்கிறதா என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னை விட இந்த துரோகத்தை செய்தவர்கள்தான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலுமே என் குழந்தை நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் அங்கு இருந்ததல்லவா? இனிமேலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான். உனக்காக நான் இருந்து தருவது எல்லாமும் நீ எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை கூறிய விஷயமாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் செல்கின்றதோ அதுவரையிலும் நாம் வாழ்ந்து விடலாம் என்று நீ நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் நீ நினைப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த துரோகத்தினால் உன் கைகளுக்குள் வந்து சேராமல் இருக்கின்றதல்லவா? இந்த துரோகம் உன் வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை குறைத்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்துகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை இவர்களின் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கிறது. அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயத்தையும் இவை செய்து விடுவதும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். சாயப்பா காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன். உன் அப்பா உன் முன்னால் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த துரோகியினுடைய இல்லத்தில் உன்னை பற்றி என்ன பேசினார்கள் என்பதனை உன் சாயப்பா நன்கு தெரிந்து கொண்டு தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் குழந்தையே, நான் உன்னை தொடர்ந்து வரும்பொழுது என்னாலும் உனக்கான மாற்றங்களை நான் உன் வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொள்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா யாருக்கும் இங்கு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவை கிடையாது. ஆனாலும் நான் சென்ற இடத்தில் அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பாவால் மட்டுமே உன்னை காப்பாற்ற முடியும் என்று நான் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ தெளிவை தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நிற்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே துன்பங்களும் வேதனைகளும் இருந்திருந்தாலும் அதற்கெல்லாம் நிச்சயமான சரியான பதில் விரைவாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இந்த சாயப்பா நான் இருந்து அத்தனையும் நடத்துவேன் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த சாயப்பா இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு துரோகத்தை செய்கின்றவர்களின் இல்லத்தை தேடி நான் செல்கிறேன் என்றால் அது சர்வ சாதாரணமான காரியம் அல்ல. அவ்வளவு எளிது நடந்துவிடக்கூடிய விஷயமும் அல்ல. ஆனால் நீ என் மீது கொண்ட அன்பும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் தான் இந்த சாயப்பாவினை இதை செய்ய சொல்லி இருக்கின்றது. துரோகத்தினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் அதிகரித்ததோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் துளிகள் என்று உன் இல்லத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். முன்னால் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களுமே சரியானது, சரியில்லையோ, ஆனால் உனக்கு தண்டனையை கொடுப்பதற்கு அல்லது உன்னை காயப்படுத்துவதற்கு இவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீ செய்த தவறை எடுத்துச் சொல்ல தெய்வம் இருக்கின்றது. நீ செய்த தவறு, நீ செய்தது தவறு என்று உனக்கு உணர்த்துவதற்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளும் உன்னை தேடி வருவதற்கு இந்த சாயப்பா நான் துணையாக, உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போன விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நான் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். துரோகத்தின் இல்லத்திற்கு நாம் செல்லும் பொழுது அங்கு நடக்கின்ற விஷயங்களை நாம் நிச்சயமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அவற்றையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு என்னவெல்லாம் கிடைக்கின்றதோ, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த சாயப்பாவிடத்திலிருந்து உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் இந்த வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தும் என்றால் அதை நிச்சயமாக வேண்டாம் என்று தான் சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, சாயப்பா சொன்னது போல உனக்கு துரோகம் செய்தவர்களின் இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டிய காரணம் என்ன தெரியுமா?
அவர்களின் ஆட்டம் ஒரு எல்லைக்கு மீறி சென்றது என்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் பல தீய விஷயங்கள் உன் இல்லத்தில் அரங்கேறத் தொடங்கிவிட்டது. இவர்களுடைய தீய எண்ணங்களாலும் தீய பார்வைகளினாலும் தீய செயல்களினாலும் என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பல விஷயங்கள் அப்படியே சென்றுவிட்டது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் சொல்வதற்கு என்று எதுவும் இல்லை. உன்னுடைய துரோகமானது அங்கே வந்து உன் வாழ்க்கையில் இன்னமும் இதைவிட மேலும் பல இஷ்டங்களை கஷ்டங்களையும் கொடுக்க முடியுமா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த சாயப்பா உன் இல்லத்திற்குள் சென்று தான் நிச்சயமாக பார்ப்பேன் என்று சொல்லி அங்கே அமர்ந்து அவர்களுக்கான விஷயங்களை எல்லாம் சொல்ல தொடங்கிவிட்டார்கள். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்வது புரிகிறதா? அவர் அவர்களின் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கே இவையெல்லாம் குழம்பி போய்விடும். நாம் என்ன செய்கிறோம், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை நிச்சயமாக நாம் எண்ணிக்கொண்டு எதையுமே செல்ல முடியாமல் எதையும் செய்ய முடியாமல் தவிர்க்க வேண்டிய நிலைதான் ஏற்படும். இந்த துரோகத்தின் ஆட்டத்தை அடக்க வேண்டும். இந்த துரோகம் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களில் எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நடப்பது இல்லாமல் நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகத்தான். ஆனால் அதை நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை கொடுத்து விட்டு செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, துரோகத்தின் இல்லத்தில் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயத்தை சொன்னால் நிச்சயமாக நீ உனக்கு செய்த துரோகங்களுக்கு இவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மன்னிப்புகளை கேட்க நினைக்கின்றார்கள். அதற்கான காரணங்கள் என்ன தெரியுமா? தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அவர்களின் உன்னிடத்தில் கேட்பதாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களை எல்லாம் எப்பொழுதுமே பார்த்து கைகொட்டி ரசித்தவர்கள். இப்பொழுது தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். துரோகத்தை செய்து விட்டோமே என்று சொல்லி இவர்கள் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ உணரும் பொழுது, ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களும் காணாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. நிறைவேறாத பல ஆசைகளும் நிறைவேறாத பல சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மன நிறைவை கொடுக்கப் போகிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இவர்கள் பேசியது என்னவென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களுக்கு முடிவினை தரக்கூடியதாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உண்மை என்று உணர்ந்து கொண்டு இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கு.
துரோகத்தை செய்தவர்களின் மனதில் மாற்றங்கள் வந்துவிட்டது. உனக்கு துரோகத்தை செய்ததற்காக மனம் வருந்தி விட்டால் இனிமேல் யாருக்கும் வாழ்க்கையில் நாம் யாருமே துரோகம் செய்யக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற துரோகமானது நிச்சயமாக நாளை நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் பாதிக்கும் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் என்னவென்று உணர்ந்து விட்டார்கள் என்றால், இதை தெரிந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பல அதிசய மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. துரோகத்தின் பிடியிலிருந்து நீ தவித்து விட்டாய். துரோகத்தின் பிடியிலிருந்து நீ பட்ட அவமானங்களை எல்லாம் இப்பொழுது நீ மீண்டும் வெளியே வந்து மீண்டு விட்டாய். உன் அப்பா நான் சொல்கிறேன், இந்த வாழ்க்கையில் நடத்திட்ட அத்தனை விஷயங்களுமே இனிமேல் உன் வாழ்க்கை உனக்கே உனக்காக உறுதிப்படுத்தி தரப்போகின்றது. உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. துரோகங்கள் எல்லாம் அழியப் போகின்ற நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. அவர்கள் அங்கு என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? இந்த சாயப்பாவின் துணை இருக்கின்றதோ அவர்கள் இவர்களுக்கு நாம் தெரியாமல் இது போன்ற இன்னல்களை கொடுத்து விட்டோமே, தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் நாம் இவர்களுக்கு தந்து விட்டோமே, நாம் எப்படி இந்த விஷயத்திலிருந்து மீண்டு வரப் போகின்றோமோ தெரியவில்லையே என்று சொல்லி அவர்கள் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அதாவது இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என்று தெரிந்துமே இவர்கள் பற்றி அடித்து ஓட்டம் எடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் உனக்காக நான் வருகின்ற இந்த வேளைகளில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான மனமாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.